முன்னாடி அந்த குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தார், இன்னைக்கு அந்த குடும்பத்தை விட்டுட்டு தனியாக இருக்காரு. ஸோ இன்னைக்கு யார் வேணாலும் அடிக்கலாம். இப்போ அடிக்கிறதுக்கு ஏன் அந்த சைடுல இருந்தே கூட யார் வேணுமா இன்டெரக்டாக கூட இன்டியூஸ் பண்ணி ஏய் என்ன வேணாலும் பண்ணிக்கிறேன் நாங்கள் பார்த்துக்க மாட்டோம். என் பார்வையில் dhanush வந்து இப்படி கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னா குடும்ப அரசியலாக கூட அதை வச்சுக்கோமே. dhanush வளர்ச்சி பிடிக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. dhanush வளர்ச்சி பிடிக்கலையா, இல்லை dhanush உண்மையிலேயே அப்படி பண்ணிட்டு எதுவும் பண்ணாமல் இருக்காரு, அதுக்கு ப்ரூஃப் எங்க?
dhanushக்கு என்ன ஆச்சு? dhanushக்கு ரெட் கார்டு போட்டிருப்பதா ஒரு செய்தி வருது, இல்லைன்னு நடிகர் சங்கம் சொல்றாங்க, தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து வேற மாதிரி செய்தி வருது. இனிமேல் ஒரு படத்துலேயே நடிக்க முடியாதா? என்ன விஷயம் இது?
அதாவது தயாரிப்பாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ப்ரொடியூசர் கவுன்சில்ஸ் வந்து ஒரு மனதாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இனிமேல் வந்து dhanush வந்து நிறைய படங்களுக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு படம் வந்து கமிட்மெண்ட் கொடுத்து டேட்டு கொடுக்காம இருக்காரு. அதனால் அடுத்து யாராவது அவர் படம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா இங்கே தயாரிப்பாளர் ப்ரொடியூசர் கவுன்சிலை வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கடுத்து முடிவெடுங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரெட் கார்டு அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக dhanush வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா அந்த அப்கமிங் நடிகர்லாம் கிடையாது. அவருடைய சம்பளம் இன்றைக்கி 50 கோடிக்கு மேலே. அவர் வந்து இப்போது பேன் இந்தியா ஹீரோ கிடையாது, அவர் ஹாலிவுட் ஹீரோ. ஸோ அவருடைய வளர்ச்சி வந்து ஒரு பெரிய வளர்ச்சி. ஸோ அந்த வளர்ச்சியில் இருக்கும்போது நிறைய காழ்ப்புணர்ச்சிகள் இருக்கத்தான் செய்யும். இதில் தயாரிப்பாளர் தரப்புலையும் அந்த காழ்ப்புணர்ச்சிகள் இருக்குது. அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியாக தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு விஷயத்த பேசுகிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு அத்தன்டிகேஷன் இருக்கும் இல்லையா? dhanush வந்து ஒரு படத்துக்களை வந்து கமிட் பண்ணிவிட்டு அந்த படத்துக்கு டேட்டு கொடுக்கல அப்படின்னு, அப்போது அந்த கன்சர்ன் தயாரிப்பாளர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார்ல, இந்த மாதிரி நான் இவருக்கு வந்து இவருக்கு இவ்வளோ அமௌண்ட் அட்வான்ஸ் கொடுத்தேன், இந்த டேட்டு கொடுத்தேன், ஸோ இந்த டேட்டு கொடுத்து இதெல்லாம் பண்ணேன், அவர் வந்து இந்த கால் ஷீட்டு கொடுக்குறேன்னாரு, ஆனால் அவர் கொடுக்கல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த கம்ப்ளைண்ட் லெட்ரு வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் போகுது அப்படின்னா இந்த ப்ரொடியூசர் கவுன்சிலை உங்களால் எடுத்து தனித்து முடிவு எடுக்க முடியாது. அந்த லெட்டரை வந்து அவங்க ஃபுல்லாக படிச்சுட்டு இந்த மாதிரி எங்கள் தயாரிப்பாளர் தரப்புல இருந்து ஒருத்தவர் வந்து இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, இது வந்து ஏன்னா dhanush ஒரு நடிகர் சங்கத்தில் இருக்கார். ஸோ தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் அங்கேருந்து வந்து dhanush தரப்புல இருந்து இதுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு கோரிக்கை கேட்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சங்கம் இருக்குது. ஸோ அங்கே போய் அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க முறைப்படி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. அப்படி அவர் லெட்டர் கொடுக்கல அப்படின்னும் போது தான் அதுக்கப்புறம் வந்து அவர் முறைப்படி வந்து 2-3 வாட்டி லிட்டரலாக வந்து ஒரு கோர்ட்டு ப்ராக்டிஸ்னு வச்சுக்கோமே
சம்மன் பண்ணி கூப்பிடுவாங்க, அங்கே வந்து அவர் பதில் சொல்லணும்.
சொல்லணும். அவர் சொல்லலை அப்படின்னும் போது அதுக்கு ஒரு தரமான அவர் சைடில் நியாயமான விளக்கத்தை கொடுக்கல அப்படின்னும் போது ரெட் கார்டு கொடுத்து இனிமேல் அவர் நடிக்கிறதுக்கு தடை. ஆக்சுவலாக ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து நடிக்கிறதுக்கு தடை அப்படின்னு கொடுக்குறது எந்த விதத்தில் நியாயங்கிறதே தெரியல. ஒரு நடிகர் சங்கம் நடிகர்களுக்கு தடை விதிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு நடிகர் சங்க தலைவருடைய முடிவு. ஏன்னா அவர் வந்து தயாரிப்பாளர் கூட ஒத்துழைக்கலை. இந்த எண்ட் எல்லாமே பணம் புழங்குற இடம். நடிகருக்கும் பணம் வேணும், தயாரிப்பாளருக்கும் பணம் வேணும். ஸோ ஓவராலாக வந்து பணம் வேணும். அப்போது இந்த இடத்துல தனுஷ்க்கு வந்து ரெட் கார்டு கொடுக்குற தயாரிப்பாளர்கள் சங்கம் என்ன அடிப்படையில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு யோசிக்கும் போது நிறைய மறைமுக தாக்குதல் இருக்கோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இப்போ ஒரு சில நடிகர்கள் பற்றி நம்ம கேள்விப்படும் போது இவர் கண்டிப்பாக பண்ணியிருப்பாருப்பா, இவர் வந்து ஷூட்டிங்லாம் ஒத்துழைக்காத ஆள் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். தனுஷை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி செய்திகள் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் அவருக்கு ரெட் கார்டு போட்டிருக்காங்க? ஏதாவது ப்ரொடியூசர்கிட்ட காசு வாங்கியிருக்காரு, இல்லை ஏதாவது படம் கமிட் ஆகிட்டு பண்ணாமல் இருக்காருன்ற தகவல் உறுதியாக இருக்கா?
அதாவது தகவல் உறுதியாக இருக்கா அப்படிங்கிறதையும் தாண்டி இதில் ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dhanush வந்து ஒரு ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு நடிகர், அப்புறம் ஒரு பெரிய நடிகருடைய மருமகன். மருமகன்றதையும் தாண்டி இன்னைக்கு அவர் வந்து வளர்ச்சி வேற விதம், அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம், அவர் ஒரு இயக்குனர் ஆகிற அளவுக்கு அவர் வந்து வளர்ந்துட்டார், எல்லா இடத்துலையும் வளர்ந்துட்டார். ஸோ அடிப்படையில் தனுஷோடைய வளர்ச்சியை ஆரம்பத்திலிருந்தே நிறைய பேர் ஒரு பொறாமையோட தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இன்னுமே பொறாமையோட தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே இல்லாத ஒருத்தன் எப்படி இவ்வளோ தூரத்துக்கு வளர முடிஞ்சிச்சு? ஏன்னா முழுக்க முழுக்க வெறும் திறமையை மட்டுமே வந்தவங்க தான். இந்த ஃபேமிலியே அப்படி தான் வந்தாங்க. எந்த ஒரு பின்புலமும் இல்லை, எதுவுமே இல்லாமல் திறமையை மட்டும் வச்சு திறமையை மூலமாக பயிற்சி எடுத்து அதுக்கடுத்து அவங்க மேலே வந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து இன்னொரு பக்கம் சப்போர்ட் வந்து இந்த ஃபேமிலி, அதனால அந்த ஃபேமிலிக்கு நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அந்த ஃபேமிலியிலேருந்து ஒரு அது அது இன்னும் பல கோடிகளில் பெரிய ஒரு ஏரியா, அவங்களையும் சப்போர்ட் பண்ணிடணும், இங்கேயும் சப்போர்ட் பண்ணிடணும் அப்படின்போது அங்கே வந்து ஒரு பெரிய இது இருந்துச்சு, சப்போர்ட் இருந்துச்சு. தனுஷ்க்கு இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் வராமலாம் இல்லை, வந்துட்டு தான் இருந்துச்சு. இடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கஸ்தூரி ராஜா, செல்வராகவன் இவங்க இருந்த காலகட்டங்களே அவர் நிறைய படங்களுக்கு கமிட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து வந்து படங்கள் பண்ணாமல் எல்லாம் ஒதுங்கினாரு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வந்துச்சு, வராமெல்லாம் இல்லை. பட் என்னன்னா அப்போ அது வந்து பெரிய பூதாகரமாக வெடிக்காமல் இருந்துச்சு. காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இது வெடிக்குதுன்னா இதுக்கு ஒரு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த பக்கம் யோசிச்சு பாருங்க, முன்னாடி அந்த குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தார், இன்னைக்கு அந்த குடும்பத்தை விட்டுட்டு தனியாக இருக்காரு. ஸோ இன்னைக்கு யார் வேணாலும் அடிக்கலாம், அன்னைக்கு அடிக்க முடியாது. அடிக்க முடியாதுன்னா அங்கே அடித்தா எங்கே வலிக்கும் அப்படிங்கிறது தனியாக தெரியும். இன்னைக்கு அப்படி பண்ண முடியாது. ஸோ இப்போ அடிக்கலாம். இப்போ அடிக்கிறதுக்காக ஏன் அந்த சைடுல இருந்தே கூட யார் வேணுமா இன்டைரக்டாக கூட இன்டியூஸ் பண்ணி, ஏய் என்ன வேணாலும் பண்ணிக்கிற, நாங்கள் பார்த்துக்க மாட்டோம். அந்த பருத்தி வீரன்ல அவனா மருமகனாவது அவனாவது போயா, ஏய் அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, எனக்கு ஒன்றும் வருத்தம்லாம் இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வரும் தெரியுமா, பொண்ணு ஒன்று பேசுவார்ல, அது மாதிரி வந்துட்டு அவன் எவனா இருந்தால் எனக்கு என்ன போ, என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, அப்படி கூட அது எடுத்துக்கிடலாம். அண்ட் மறைமுகமாக அது ஒரு ஒரு விஷயம் எப்போவுமே ஓடிக்கிட்டு தான் இருக்கும். நான் யாரை சொல்கிறேங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இது ஒன்று. இன்னொரு பக்கம் dhanush இடையில படங்கள் கொஞ்சம், அதாவது வெற்றிமாறன் வர்றதுக்கு முன்னாடி ஃப்ளாப் கொடுத்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் வந்து வெற்றிமாறன் வந்ததுக்கப்புறம் நிறைய படங்கள் ஹிட்டு கொடுத்தாரு. அப்புறம் சின்ன சின்ன சரிவுகள் வந்துச்சு. அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் படுத்தாரு. அப்புறம் இந்த ராட்சசன், பரியேறும் பெருமாள், இந்த மாதிரி புது டைரக்டர்ஸோடைய படங்கள்லாம் ஒரு வீரியமிக்கதாக வரும்போது அவர் இந்த டைரக்டர்ஸ் இது மாதிரியான பல டைரக்டர் ஈவன் ராட்சசன் ராம் கூட எல்லாம் கதைக்காக சொல்லி ஒரு டேட்டு கொடுத்து அந்த கதைக்கான டிஸ்கஷன்ஸ்லாம் உட்காந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணார். கார்த்திக் சுப்பராஜ் படம் எல்லா படத்துலையுமே கமிட் பண்ணார். அப்போது ஒரு ப்ரொடியூசர் உள்ளே வருவார். ப்ரொடியூசர் உள்ளே வந்து டேட்டு கமிட் பண்ணி உட்காந்துருவாங்க. ஸோ உட்காந்த உடனேவும் இவர் வந்து இந்த டேட்டு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோமே, அந்த டேட்டு ஒரு 1 இயருக்கு அப்புறம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோமே. ஃபார் எக்ஸாம்பிள் 1 இயருக்கு அப்புறம் வைக்கிறாரு அப்படின்னா அன்னைக்கு இருந்த மார்க்கெட் ரேட்டுக்கு ப்ரொடியூசர் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போது அந்த டேட்டு தள்ளி போகிறதுக்குள்ளே அவருடைய சம்பளம் அது 2 மடங்கு ஆயிரலாம், இல்லை 3 மடங்கு ஆயிருந்திருக்கலாம், இல்லை அதே சம்பளமாக கூட இருக்கலாம். இப்படி 3 மடங்காக இருக்கும்போது இவருக்கு இங்கே டேட்டு கொடுக்கும்போது அன்னைக்கு என்ன சம்பளம் வாங்குறாரோ அந்த சம்பளத்தை அவர் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால கூட வந்து ப்ரொடியூசர் வந்து கோச்சிக்கிட்டு, இல்லை எங்களால் அவ்வளோ தர முடியாது, நாங்கள் இந்த சம்பளத்துக்கு தான் உங்கள்கிட்ட பேசணும், இதுக்கு தான் நீங்கள் ஒத்துக்கிட்டு நடிக்கணும் அப்படின்னும் போது அதில் வந்து ஒரு முரண்பாடு வரும். அப்படி ஒரு முரண்பாடு வரும்போது டேட்டு தரல, அது தரல அப்படின்னு ஒரு சண்டையும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ப்ரொடியூசர் சைடுலேயும் இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் கமிட் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரியான நிறைய படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த படங்கள் எல்லாத்தையுமே அவர் பண்ணாமல் இருக்காரு. அதுக்காக வந்து அவங்க ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காண்டி அவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, dhanush ஐ வச்சு படம் பண்ண போகிறவங்க என்னைய வந்து கேட்டுட்டு அதுக்கடுத்து முடிவெடுத்து ஒன்று பண்ணுங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. பட் இது என்ன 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 சொல்ல வராங்க? ப்ரொடியூசர் கவுன்சிலோடைய அறிக்கையில் என்ன தெளிவு இருக்குது? ஏன் அப்படி வந்து விஷாலையும் dhanush ஐயும் வந்து எங்கள் வீட்டில் வந்து இது பண்ணுறாங்க? இப்போ விஷாலை வந்து கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னா அதை நம்ம அன்னைக்கே பேசணும். அதாவது விஷால் வந்து அவர் வந்து சினிமாவில் அரசியலை கலக்காதீங்கன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக தான் அவரை கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் பார்வையில் dhanush ஐ வந்து இப்படி கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னா குடும்ப அரசியலாக கூட அதை வச்சுக்கோமே, அது ஒரு குடும்ப அரசியல் இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ எடுத்து அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் இப்போ அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு லூப் ஹோல் ஏதாவது கிடைக்குதா, அதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு தான் பார்க்குறாங்கன்னு எனக்கு தோணும்.
இன்னைக்கு அவருக்கு மார்க்கெட் பெருசா இருக்கு. இப்போ இந்த மாதிரி நேரத்துல தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து ஒரு தடை விதிக்கிறது இதெல்லாம் வந்து அவர் கெரியருக்கு பிரச்சனையா மாறுமா?
சார், dhanush ஓட கரியருக்கு இது பிரச்சனை வராது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dhanush மேலே ஒரு குற்றச்சாட்டு இது வரைக்கும் வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, அவர் படத்தில் நடிக்கிற நடிகைகள் எல்லாரையுமே வந்து அடுத்து டைவர்ஸ் ஆகிட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது வந்து நடிகைகளோட கிசுகிசுக்கப்படுறாரு. ஸோ இந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கு இல்லையா, இது வந்து ஆக்சுவலாக அவரோட வளர்ச்சி என்னைக்கே தடை பண்ணியிருக்கும். ஆனாலும் அவர் வளர்ந்துக்கிட்டு வர்றார். அது எப்படி அப்படிங்கிற அந்த மேஜிக் இருக்கு இல்லையா, அது வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு பெரிய இதாக இருக்கும். ஏன் நம்ம 3 படத்தப்பயே வந்து பயங்கரமாக கிசுகிசுக்கப்பட்டார். அந்த ஒரு பஞ்சாயத்தே வேற மாதிரி போச்சு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ வந்து அந்த செப்பரேஷன் அந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால அவருடைய கேரியரில் இது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டால், தமிழ்நாட்டில் தானே அவரை வந்து பேன் பண்ண முடியும்.
ஓ, பாலிவுட் ஹாலிவுட் போயிடுவாருன்றீங்களா?
ஏன் ஆனாலும் போட்ட உலகநாயகன் கமலஹாசனே வந்து இங்கே இத்தனை படம் பண்ணவர், நாங்கள் வந்து இந்த விஸ்வரூபம் படத்துக்கு தடை விதிக்கிறேன்னு சொன்னாரு, நான் வந்து இந்தியா விட்டே போகிறேன்னு சொன்னார்.
இந்தியா விட்டு அவர் எங்கே போவார்? அப்போ அவர் இந்தியா முழுசும் தெரியும். இவர் ஹாலிவுட் ஹீரோங்க. நாங்கள் இங்கெல்லாம் இருக்க மாட்டோம். இங்கே நாங்கள் போய் பக்கத்தில் போய் வாத்தி பார்ட்டு எடுப்போம். நாங்கள் அப்படியே வந்து அங்கே போய் ராஞ்சானா 2 எடுப்போம். எங்களுக்கு வழி இல்லையா என்ன? எது இட்டாச்சுன்னா நாங்கள் அப்படியே இன்டர்நேஷ்னல் போக போகிறோம், அங்கே ஒரு படம் எடுக்க போகிறோம். ஸோ அடக்கி வைக்க முடியாது. இந்த சிங்கம் படத்தில் சொல்லுவோம், தூக்குல தூக்குனா வந்து 50 ரூபா இருந்தால் பொட்டி கடை வச்சுக்கிறோம் இந்த டைலாக் பேச தெரியுமா? அது மாதிரி dhanush வந்து கரியர் வேணாம், கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. அவர் வந்து பியாண்ட் the லிமிட்டுக்கு போயிட்டாரு.
இல்லை, இந்த விஷயத்துக்கு பின்னாடி நடிகர்களே யாராவது இருக்காங்களா? ஏன்னா இன்னைக்கு அவர் ஒரு பெரிய ஸ்டாராக இருக்காரு, சக நடிகர்களுக்குள்ளேயும் ஒரு போட்டி இருக்கும். இதில் ஏதாவது லாபி இருக்கா?
வாய்ப்பு இல்லை. ஏன்னா நடிகர்களுக்குள்ள அந்த போட்டி பொறாமை இருக்கும். ஆனால் ஒருத்தவங்கள கார்னர் பண்ணி டார்கெட் பண்ணி அழிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மேக்சிமம் அது வராது. அது வராது. ஏன் தெரியுங்களா? dhanush அப்படி எதுவும் பண்ணுற ஆள் கிடையாது. ஏன்னா சிவகார்த்திகேயன் இன்னைக்கு இந்த ரேஞ்சுக்கு இருக்கிறதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும், dhanush தான். அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் வளர்ந்ததுக்கப்புறம் dhanushுடைய படங்கள் ஓடாமல் இருக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனையே வந்துச்சு. dhanushை டாமினேட் பண்ணுறாரு, சிவகார்த்திகேயன் பவுன்சர் வர்றாரு, dhanushே ஒன்றுமே வராமல் சிம்பிளாக தான் வர்றாரு, அப்படிலாம் பயங்கர கான்ட்ரவர்சியெல்லாம் வந்துச்சு. இடையில பேசும்போது கூட சிவகார்த்திகேயன் வளர்ச்சியை வந்து dhanush தான் தடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சியுமே வந்துச்சு. அப்போது ஒரு இதுலேயே வந்து இன்டர்வியூலேயே வந்து சிவகார்த்திகேயன் ஏதோ லைவ் ஷோவில் பேசிக்கிட்டு இருக்கும்போது dhanushை டைரெக்டாக கால் பண்ணி, ஐயா என்னமோ வந்து நான் தான் உங்களை தடுக்கிறேன்னு பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. மேபி அவர் வந்து ஒரு நல்ல மேடை நாடக நடிகராக இருக்கலாம். ஆனால் அதுக்காக வந்து ஒருத்தவங்க வளர்ச்சியை வந்து கெடுக்கணும். அவர் மேடை நாடக நடிகராக இருக்காரு அப்படின்னா வேற வழி இல்லை, நடிக்க வந்தால் நடிச்சு தான் ஆகணும். அவர் அந்த வேலையை அவர் செய்கிறாரு, அவ்வளோதான். ஸோ இதில் பின்புலமாக எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல. பட் குடும்ப பின்புலம் வந்து ஒரு பெருசாக ஆப்பு வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணலாம். அது வந்து ஏன்னா நம்மளோட காரணங்கள் இருக்குது, 1000 காரணங்கள் இருக்குது.
இப்போ இருந்தாலும் இவர் வந்து அரசியல் ரீதியாக பார்த்தாலும் உதயநிதியோடலாம் நல்ல நெருக்கமான ஒருத்தர் தான். உதயநிதி படங்களை இவர் பாராட்டுறதும், அவர் மாமன்னன் வரும்போது இவர் அவருக்கு விட்டு கொடுத்தாரு. ஏன்னா அந்த பர்டிகுலர் டைமில் மாமன்னன் பண்ண வேண்டிய நேரத்தில் dhanush ஒரு படம் பண்ணணும். dhanush விட்டு கொடுத்தாரு, அதனால தான் மாமன்னன் படம் வந்துச்சுன்னே கூட மாரி செல்வராஜ் சொல்லியிருந்தார். ஸோ ஆளும் தரப்போட அமைச்சரோடலாம் நெருக்கமாக இருக்கிறதுனால இந்த பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சிடும் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கலாமா?
சார், இது பிரச்சனையே கிடையாது. இது ஆக்சுவலாக வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் எடுத்த தனி அனிசியான முடிவு. இதில் dhanushையும் விஷால் மட்டும் டார்கெட் பண்ணுறது ஏன் அப்படிங்கிறதான் கேள்வி. விஷால் வந்து ஓப்பன் டாக் எல்லாத்தையுமே பேசுகிறாரு. dhanushுக்கு வந்து மறைமுக எதிர்ப்பு வருது, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போது dhanushக்கு மறைமுக எதிர்ப்பு வருது அப்படின்னா எங்கேருந்து வருதுங்கிறது நம்மளால கெஸ் பண்ணிட முடியும். அண்டு இதையும் தாண்டி என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் வளர்ச்சி ஆரம்பத்துலேருந்தே பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்க தான் செய்கிறாங்க. அவர் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்காரு. ஸோ இங்கே இந்த ப்ரொடியூசர் கவுன்சிலில் எடுக்கிற முடிவு இருக்கு இல்லையா, இவங்க எடுக்கிற முடிவு மற்ற சங்கங்களையும் கலந்தாலோசிச்சு தானே பேசணும். அப்போது இவங்க எங்கேயுமே பேசாமல் அனிச்சையாக வந்து ஒன்று பேசுகிறாங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இதை விட இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எங்கேயாவது போய் உட்காந்து ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க அப்படின்னா அது கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க.
எப்பா ஏய் இதை பண்ணி விட்டுருப்பா, இது பிரச்சனை இல்லைப்பா, இதை பண்ணி விட்டுருப்பா, இது பிரச்சனை இல்லைப்பா அப்படின்ற அந்த ஒரு கட்ட பஞ்சாயத்து இருக்கு இல்லையா? முழுக்க முழுக்க அது ஒரு கட்ட பஞ்சாயத்துக்குள்ளே வர்றது போது தான் அந்த கல்ச்சர் வந்து மாறுது. நம்ம ஞானவேல் ராஜா அமீரோட பிரச்சனை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பருத்தி வீரன் அந்த பிரச்சனையை சுமூகமாக பண்ணும்போது அமீர் முடியாமல் வெளியில் போய் நான் எத்தனை வருஷம் நான் போய் நான் கோர்ட்டில் போய் பார்த்துக்கன்னு சொல்லி அவர் கோர்ட்டுக்கு போயிட்டார். காரணம் என்னன்னா இந்த கட்ட பஞ்சாயத்து தான். அண்ட் ரெண்டாவது என்னன்னா இது முறைப்படி நடக்கணும். அண்ட் மூணாவது என்னன்னா ஒரு தயாரிப்பாளர் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னும் போது தயாரிப்பாளர் தரப்புல இருந்து ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு கம்ப்ளைண்ட் வரணும்ல. இப்போ நடிகர் சங்கம் ஒரு கேள்வி கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் சங்கத்துல இருந்து dhanush வந்து ஒரு படத்துக்கு கமிட் பண்ணிட்டாரு, ஒரு சம்பளம் கொடுக்குறாரு, ஆனா வந்து அவர் படத்துல நடிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல அப்படிங்கிறாங்களா. இதுக்கு வந்து இதுக்கு தயாரிப்பாளர் சங்கம் என்ன பதில் சொல்றது? இப்போ நீங்க திரும்ப சொல்றியா, ஏன் டார்கெட் பண்றீங்க? சரி, தயாரிப்பாளர்கள் சங்கத்துல dhanush வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க, விஷால் வந்து இப்படி இது கையாடல் பண்ணிட்டாரு, அதனால ஒரு படம் பண்ணும்போது இப்படி ஒரு விஷயத்த சொல்றாங்கல்ல, இந்த ரெண்டு விஷயத்த சொல்றாங்கல்ல. நம்ம வெளிப்படையாவே நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், சிம்புவோடைய படங்கள் எத்தனையோ படங்களை தயாரிப்பாளர் லாஸ் ஆயிருக்காங்க. ஏன் இடையில வந்து விமலுமே ஒரு பிரச்சனையில மாட்டும் போது விமலுக்குமே வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. கமலுக்குமே ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு, ஒரு படத்துல இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை. அப்போ இவங்களையும் ஏன் நீங்க வந்து அதுல ஃபோக்கஸ் பண்ணாம விட்டுட்டீங்க அப்படின்றதா என்னுடைய கேள்வி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுறீங்கன்னா அவங்களையும் வந்து பேசணும்ல. இப்போ பேசும்போது நீங்க அதை கம்ப்ளைண்ட் எங்க, ஏன் நீங்க dhanush தனியா டார்கெட் பண்றீங்க? dhanush வளர்ச்சி பிடிக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. dhanush வளர்ச்சி பிடிக்கலையா, இல்ல dhanush உண்மையிலேயே அப்படி பண்ணிட்டு எதுவும் பண்ணாம இருக்காரு, அதுக்கு ப்ரூஃப் எங்க? ஸோ அந்த ப்ரூஃப் எதுவுமே கொடுக்காம இவங்க அனிச்சையா ஒரு விஷயத்த பேசும்போது இது வந்து நான் ஒரு பஞ்சாயத்தை பார்க்க மாட்டேன். இதுக்காக வந்து உதயநிதி ஸ்டாலின் பொலிட்டிக்கல் ரீதியாக போக வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா இது இது ஒன்றுமே இல்லாத ஒரு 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 பிரச்சனை. இது நான் அப்படி தான் பார்க்குறேன். இது ஒன்றும் இல்லாத பிரச்சனை. இது வந்து ஒரு லீகலாக ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அந்த கம்ப்ளைண்ட்டில் இவ்வளோ அமௌண்ட்டு செக் கொடுத்துருக்காங்க, இந்த அமௌண்ட்டு பாஸ் ஆயிருக்கு, இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு. சரி, ஒருவேளை டேட்டு பிரச்சனையாக இருக்கா, அந்த டேட் என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒன்று இருக்கும். இல்லை இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இப்போது உங்களுக்கு அது எப்படின்னு சொல்கிறது தெரியல. ஒரு படத்துக்கு dhanush ஒரு சம்பளம் வாங்கும்போது அந்த படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அடுத்த படத்துக்கு கமிட் பண்ணுவாங்க. கமிட் பண்ணிட்டு அந்த படத்துக்கு வந்து இவ்வளோ டேட்டு உங்களுக்கு நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த ப்ரொடியூசர்ஸில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை அவங்க அவ்வளோதான் வச்சிருப்பாங்க, அடுத்து ஃபினான்சியர்ட்டை வாங்கிக்கிறலாம் அப்படிங்கிற ஐடியாவில் ஒரு அமௌண்ட்டை அட்வான்ஸாக கொடுத்துருவாங்க. அட்வான்ஸ் கொடுக்கும்போது என்ன பண்ணுறது, இந்த அமௌண்ட் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அவங்க சொல்லி டேட்டு கொடுத்துருது. டேட்டு கொடுத்ததுக்கப்புறம் அவர் dhanush நடிக்கிறாருன்னு வச்சுக்கோமே, ஒரு மாதம் டேட்டு கொடுக்குறாங்க, ஒரு 15 நாள் அவர் நடிக்கிறாரு அப்படின்னா, சார் அதுக்கடுத்து நம்ம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் சார், இப்போ வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியல் டைட்டாக இருக்குது, ஃபினான்ஷியல் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் தான் கொடுக்குறேன்னு இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் ஒரு டேட்டுக்கு ஒரு ஃபண்டுன்னு சொல்லி கொடுத்து லாக் பண்ணி வச்சுட்டாங்க. லாக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபினான்ஷியரை அப்ரோச் பண்ணுறாங்க. ஃபினான்ஷியர் அப்ரோச் பண்ணும்போது ஃபினான்ஷியர் சொல்கிறாரு கொஞ்ச நாள் போகட்டும், இப்போதைக்கு வேண்டாம், வேற எங்கேயா ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறா. அவர் ஃபினான்ஸ் இல்லாமல் படத்தை ஷூட்டிங்கே முடிச்சாகணும். இதெல்லாம் 16 வயதிலேயே வந்து பாரதி ராஜா பண்ண விஷயம் தான். சும்மா வந்து வெறும் கேமரா வச்சு சுத்த விட்டு கமலை வந்து ஏமாத்தினார் இல்லையா?
அதுவும் நடக்குது. இப்போ இதெல்லாம் முடிச்சு பாதி நாள் முடிச்சு அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் ஃபண்டுக்காக அவர் தேடும்போது அதுக்குள்ள இவர் வந்து வேற படத்துக்கு இப்போ அந்த ஒரு 15 நாள் டேட்டு வேஸ்ட் ஆகுது இல்லையா? ஒரு 15 நாள் டேட் வேஸ்ட் ஆகுது இல்லை? ஒரு மாதம்னு ஒன்று கொடுக்குறாரு, அதில் 15 நாள் நடிக்கிறாரு, 15 நாள் டேட் வேஸ்ட் ஆகுது இல்லை? அந்த 15 நாளுக்கு சேர்த்து தான் அவர் வந்து ஒரு அட்வான்ஸு ஒரு அமௌண்ட்டுன்னு பேசியிருக்காங்க. இப்போ அந்த டேட் வேஸ்ட் ஆகுது. அந்த டேட்டில் இவர் வேற ஏதாவது ஒரு படத்தில் கமிட் பண்ணி இருந்திருக்கலாம்ல. ஸோ இப்போ அதுவும் லாக் ஆயிடல. இப்போ திரும்ப என்ன ஆகுது, இந்த தயாரிப்பாளர் சைட்லேருந்து அவர் வேற ஒரு படத்துக்கு டேட்டு கொடுத்து அந்த டேட்டை இதாகி அதில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு சார் இப்போ ஃபண்டு வந்துருச்சு, நீங்கள் வந்து படத்தில் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய அப்போ இருக்கிற ரேஞ்ச் வேறு மாதிரி போயிட்டு இருக்கு, வேறு பிஸியான ஷெடியூல் இருக்காரு அப்படின்னா இப்போ முடியாதுங்க கொஞ்சம் தள்ளி போகட்டும், இப்போ முடியாது கொஞ்சம் தள்ளி போகட்டும் அப்படின்னு தான் சொல்லுவார். ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா 15 நாள் அவரால் ஃபுல்லாக கொடுக்க முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து அவர் ஸ்கெடியூல் பண்ணி வச்சிருப்பார். அப்போ 15 நாள் அவரால் ஃபுல்லாக கொடுக்க முடியாது அப்படின்னும் போது ஒரு நாள் தரேன், 2 நாள் தரேன், வாரத்துக்கு 2 நாள் தரேன், அதை வச்சு நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வாரத்துக்கு 2 நாள் அப்படின்னும் போது அது ஒரு செட்டு இதெல்லாம் அதுக்கு ஒன்று ஒரு ரெண்டல் அதெல்லாம் இருக்குல்ல, ஏன்னா கண்டினியூட்டி மிஸ் ஆயிரும். அப்போது அந்த ஃபண்டு எல்லாமே வந்து இந்த 15 நாள் டேட்டோடைய அமௌண்ட்டை விட இந்த அமௌண்ட்டு ஜாஸ்தி ஆயிரும். இந்த அமௌண்ட் ஜாஸ்தியால அதை பேர் பண்ணிக்க முடியாது. ஸோ திரும்பவும் அந்த கம்ப்ளைண்ட்டை என்ன பண்ணுவாங்க, நடிகர்கள் மேலே திணிப்பாங்க. ஸோ நடிகர்கள் மேலே அதை திணிக்கிறதுனால என்ன ஆகுன்னா, இது நடிகர்கள்லாம் இவ்வளோ சம்பளம் வாங்குறதுனால தான் தயாரிப்பாளர்கள்லாம் இது அங்கே ஒன்றும் எந்த நடிகரும் போய் வீட்டில் இருக்குங்கிட்ட எனக்கு நான் இப்படி படம் பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த காசை கொடு அந்த காசு கொடுலாம் கேட்கல. நடிகர்களை லாக் பண்ணணுன்றதை எங்களுக்கு இவர் இந்த நடிகர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தானே டிசைட் பண்ணிகிட்டே போகிறீங்க. இந்த நடிகர் வேணும். அதே மாதிரி அந்த நடிகர் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு 40 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அடுத்த படத்துக்கு ஒரு 40 கோடி ரூபா சம்பளம் வாங்கி அங்கே பேசிக்கோங்க, சார் என்ன சார் உங்க படம் இப்படி போய்கிட்டு இருக்கு, நீங்கள் போய் 40 கோடி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, 50 கோடி வாங்கிக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி சும்மா இல்லாமல் அவங்கள போட்டு அப்போ 50 கோடிக்கு தானே அவர் போவார், போய் அவங்கள லாக் பண்ணி வச்சுக்கிறது, அவங்களோட சேலரியை டிமாண்ட் பண்ணி அவங்கள ஏற்றி வச்சுக்கிறது, இவங்களுடைய பிஸ்னஸை வந்து அதை பெருசாக்கணும், உங்களோட பிஸ்னஸ் ஸ்கேலை பெருசாக்கணுன்றதுக்காக ஒரு விஷயத்த பண்ணுறது. அப்புறம் பண்ணதுக்கப்புறம் படம் ஓடலை அப்படின்னதுக்கப்புறம் அந்த ஐயோ தப்பான்னு குதிச்சுக்கிட்டு இருந்தால் அது ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த தப்பை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எனக்கு தெரிஞ்ச சார், இதுக்கு முன்னாடி எத்தனை ப்ரொடியூசர்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, நான் படித்த வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே ஆரம்பிச்சுன்னா ஜி வெங்கடேசன் ஒருத்தர் தெரியும், மணிரத்னம் அவர்களுடைய அண்ணன். அவர் வந்து தமிழன் படத்தில் அதுக்கு முன்னாடி வெறும் கோடி மட்டுமே சம்பளம் வாங்கிட்டு இருந்த விஜய்க்கு தமிழன் படத்துக்கு 4 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தாராம். ஏன் 4 கோடி ரூபாய் சம்பளம்? அப்போ அஜித்தோட சம்பளம் 80 லட்ச ரூபா. சுந்தர் சியோட படத்தில் நடிக்கிறாரு, அவருக்கு வந்து வெறும் 80 லட்ச ரூபா. விஜய்க்கு வந்து 4 கோடி ரூபாய் சம்பளம். பிரியங்கா சோப்ரா வராங்களாம், பிஸ்னஸ் பெருசாக, அதுக்காக வந்து அந்த பிஸ்னஸ்க்கு ஹீரோ வேல்யூஸ் கம்மியாயிடக்கூடாது அப்படிங்கிறனால 4 கோடி ரூபாய் சம்பளம். ஸோ இது என்ன லாஜிக்? இது உண்மையாக இருக்கலாம், பொய்யாவும் இருக்கலாம். பட் ஜிவி அதுக்கப்புறம் எல்லா படத்துலையுமே பெரிய ஸ்கேலில் தான் பண்ண ஆரம்பிச்சாரு. அவர் தோத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நடந்த ட்ராஜடியெல்லாம் வேற. இப்போது ஒரு தயாரிப்பாளர் இப்படி சம்பளத்தை உயர்த்தி இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போதே வந்து அது என்ன ஆகுது? ஏன்னா தளபதி படத்தில் தான் ரஜினி வந்து 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரு. அத்தனை படம் நடித்த ஃபர்ஸ்ட் டைமே வந்து தளபதி படத்தில் அவர் 1 கோடி ரூபாய் சம்பளமே வாங்கியிருக்காரு.
ஃபர்ஸ்ட் டைம் அதானா?
அவ்வளோ படம் நடித்த ரஜினியே வந்து 1 கோடி ரூபாய் சம்பளம் தளபதி படத்தில் தான் வாங்கியிருக்காரு.
இப்போ ரெண்டாவது படத்தில் மூணாவது படத்தில் 2 கோடி 5 கோடி இப்படி.
இல்லை, இன்னைக்கு மார்க்கெட் மாறிடுச்சுல்ல. அன்னைக்கு இருந்த டிக்கெட் ரேட் வேற, இன்னைக்கு இருக்க டிக்கெட் ரேட் வேற.
நீங்கள் டிக்கெட் ரேட்டையும் விட்டு தள்ளுங்க, பிஸ்னஸ் பெருசாயிருச்சு.
பிஸ்னஸ் பெருசாயிருச்சு, ஓடிடி அது இதுன்னு.
சூர்யா வந்து இதே மாதிரி தான் சூர்யா படங்கள் ஹிட் ஆகும்போதே வந்து அவருடைய சம்பளங்களை வந்து நிறைய பேர் டிமாண்ட் பண்ணி ஏற்றுறதுக்காகலாம் வந்தாங்க. அப்போ சிவகுமார் சொன்ன ஒரு விஷயம் தான், நீ உனக்கு படம் ஹிட் ஆகுது அப்படின்றதுக்காக நீ உடனடியே சம்பளத்தை ஏற்றிடாத, நாளைக்கு படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா அந்த ப்ரொடியூசர்ஸ் இதாகிடுவாங்க அப்படின்னு சொல்லி இதில் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அப்போ சொன்னதுக்கப்புறம் சூர்யா வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவருடைய சம்பளத்தை கணிசமாக தான் அவர் ஏற்றிருக்காரே தவிர பல்காக சடனாக உடனே ஏற்றலை. ஆனால் இங்கே என்னன்னா ப்ரொடியூசர் தரப்புலேயே வந்து சார் நாங்கள் இவ்வளோ சம்பளம் தரோம், அவ்வளோ சம்பளம் தரோம், அது பண்ணுறோம் இது பண்ணுறோம் அப்படின்னும் போது காசு அதிகமாக கொடுக்கும்போது யாராக இருந்தாலும் போகத்தானே செய்வாங்க. அந்த கடைக்காரனே வாழைப்பழம் கேட்டது, காசு கொடுத்தா எவனாலும் பழம் கொடுப்பான்டா, அவ்வளோதான். ஸோ காசு கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ இப்படி பண்ணும்போது அப்போ தயாரிப்பாளர்களுடைய தப்பு இது ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யுது.